Regarde pourquoi t'es complet. Parce que t'es le meilleur, frère. Je te jure. Regarde.
ஸ்பைசியாக ஒரு சாப்பாடு தேடி திரிஞ்சேன். ஒரே ஒரு கடை மாட்டுச்சு.
Vas-y. Je paye tout de suite. Comme ça, c'est fait.
வணக்கம், டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இன்றைக்கு அக்டோபர், ஏன் நான் அந்த டேட்டுகள் டைம்கள் சொல்கிறேன்டா, இன்றைக்கா ஒரு நாளைக்கு கிளண்டி போயிருக்கேன் இந்த வீடியோக்களை பார்க்குறதுக்கு தான், வேறு ஒன்றும் இல்லை. இன்றைக்கு அக்டோபர் வந்து 8ஆம் தேதி என்று நினைக்கிறேன். 8 9 ஞாபகம் இல்லை, போங்கடாடி. 8 இல்லை 9 நினைக்கிறேன். ஓகே, 2025ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம். ஓகே, ரைட். இந்த கழுசடைகளுக்கு வந்து சில வீடியோக்களை நான் இப்போ ஒரு கழுசடைகள் சம்பந்தமான வீடியோ தான் போட போகிறேன். இது வந்து இங்கே பிரான்ஸில் இருக்கிற டஸ்ட்பின், சரியா? இது வந்து ஒரு பெரிய டஸ்ட்பின். இங்கே இப்போ டஸ்ட்பின் வச்சுருக்காங்க. அங்கே பைக் வந்து பார்க் பண்ணியிருக்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த டஸ்ட்பின், இந்த பைக், இதெல்லாம் வந்து என்னென்றால் இங்கே வந்து சிம்பிளாக பார்க் பண்ணியிருப்பாங்க. இங்கே வந்து ஒருத்தர் எடுத்துகிட்டு ஓட மாட்டாங்க. பொறுங்கடா பொறுங்கடா, எங்காலிடா போகணும்? இப்படி இடத்துக்கு வந்துட்டீராடா. இதுக்கு இறங்கி பார்ப்போம் என்ன நடக்குன்னு. ஓகே, இங்கே வந்து இந்த டஸ்ட்பின்களையோ அல்லது வந்து இந்த இங்கே புள்ளையா போறியா தம்பி? சரி, இந்த பக்கம் தான். ஓகே, இதை எடுத்துகிட்டு யாருமே ஓட மாட்டாங்க ராசா. இந்த டஸ்ட்பின் அப்படியே தான் இருக்கும் இதில் காலங்காலமாக. இப்போ ஜோதிச்சு பாருங்க, அத்தியடியில் நான் ஒரு மாகாண சபை முதலமைச்சராக வந்து அத்தியடியில் நான் இப்படி ஒரு டஸ்ட்பின் ஒன்று வைக்கிறேன் இரவில். ஒரு நாள் இரவு மாகாண சபை வந்த பிறகு நான் டிசைட் பண்ணியிருக்கேன். ஓகே, நாங்கள் வந்து எங்களோட யாழ்ப்பாணத்தில் வந்து இது குப்பை எடுக்கிறதுக்கு வந்து இப்படி டஸ்ட்பின் இடம் இடமா வைக்க போகிறோம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இதில் இந்த dustbin. Okay, I'll show you, I'll show you bloody buggers. இந்த இப்படி ஒரு டஸ்ட்பின் உண்டு. இதில் போஸ்ட்டில் ஒன்று வச்சிருக்கிறேன். இதில் கூட பார்த்தீங்கன்னா ஸ்மோக் பண்ணி ஸ்மோக் பண்ணி தட்டி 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 தான் கிடக்கு. ஓகே, எனிவே, எங்கண்ட இடத்துல பப்ளிக்கில் ஸ்மோக் பண்ண ஏலாது தானே. ஸோ will it பார்த்து பார்த்து தான் போகிறேன். ஸோ நான் இப்போ அத்தியடியில் இப்படி ஒரு இது ஒன்று வைக்கிறேன்னு வைப்போம். சரியா? என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க? ஒரு இரவிரவா நான் அந்த அத்தியடியில் இந்த குப்பை பெட்டியை வைக்கிறேன்டா, அடுத்த நாள் காலமை விடிய காலம் வந்து மூடி இருக்காது.
டிப்பிக்கல் யாழ்ப்பாணம் தமிழன், சரிதானே? யாழ்ப்பாணம் இல்லை, வடக்கு மாகாணம். சரி, அடுத்த நாள் காலம் பார்த்தீங்கன்னா, எங்கடா நடந்து போகிறேன்? சரியாக தான் நடந்து போகிறேன். இல்லை, இப்படியா நடந்து போகிறேன். ஓகே, அடுத்த நாள் காலம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே பொறுங்க வாரேன். வாக்கிங் காட்டுது. ஓகே, கொஞ்சம் தூரம் நடந்து போவோம் பொம்பளை. ஓகே, அடுத்த நாள் காலம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே சில்ட்ரன்ஸ் பார்க்கில் பிள்ளைகள் எப்படி விளையாடிட்டு இருக்குன்னு பாருங்க. சி, இப்படிலாம் உங்களோட பிள்ளைகளை விளையாட வைக்கணும்னு ஆசை, அவ்வளோதான். It's okay. Anyway, அத்தியடியில் அடுத்த நாள் காலம் வந்து மூடி இருக்காது. சரியா? முதலாவது விஷயம், முதல் நாள் வந்து மூடியை கொண்டு போயிடுவானு. அடுத்த நாள் காலமே நம்மட பயல்கள் என்ன செய்வானுங்கடா, அடுத்த நாள் காலமே பெட்டியை டஸ்ட்பினை தூக்கிட்டு போயிடுவாங்க. அதுக்கு அடுத்த நாள் காலமே அந்த டஸ்ட்பின் வச்சிருக்கிறதுக்கு ஒரு கம்பியால கட்டியிருந்தா அந்த கம்பியை எடுத்துக்கொண்டு இரும்புக்கு வித்துருவானுகள். சரியா? அந்த கம்பியை எடுத்துக்கொண்டு போய், வெயிட், எங்கடா அம்பி போறேன்? ஓகே, அந்த கம்பியை எடுத்துக்கொண்டு இரும்புக்கு வித்துருவானுகள். அதுக்கு அடுத்த நாள் காலமே அந்த ஏரியாவில் திருப்பி மறுபடியும் கொண்டு வந்து குப்பை எல்லாத்தையும் ஸ்கூட்டியில், இது எங்கண்ட ஊரில் வந்து குப்பை தட்டுறது எப்படி என்றா, ஸ்கூட்டியில் கொண்டு வந்து வைக்கிறது. ஸ்கூட்டியில் கொண்டு வந்து வச்சுட்டு அந்த ஸ்கூட்டியில் காலுக்கு ரெண்டுக்கு இடையில தான் அந்த குப்பையில கொண்டு வந்து வச்சிருக்கிறது. வச்சிருந்த போட்டு சரியாக தான் என்னடா போகிறேன், என்னடா போயிட்டு இருக்கேன், போகிற போகிற. ஓகே, சரி. அடுத்த நாள் காலமே, சாரி, இரவோட இரவா மோட்டர் சைக்கிள் ஓடிக்கொண்டு கேட்க காலால் தட்டி விடுவாங்க ஸ்கூட்டியில். அப்படித்தான் எங்கண்டாக்கள் இல்லாட்டி ஹேண்டில் கொழி கொண்டு வந்து அல்லது பின்னால் ஒரு ஆள் வச்சு கொண்டு இருக்கும், வந்து போட்டு டப்புன்னு தட்டிட்டு ஓடுறது. அதில் சிசிடிவி பூட்டினாலும் பிடிக்கல. ஏன்னா எங்கட மென்டாலிட்டி அப்படி. ஆனால் அதில் பிழை இல்லை. நான் சொல்கிறேன், அப்படி கொண்டு வந்து அதில் குப்பையில் போட்டுட்டு போகிறது பிழை இல்லைன்னு நான் சொல்கிறேன். ஏன் நினைக்கிறீங்களே, ஏன் திடீர்னு இப்படி சொல்கிறான் என்று நீங்கள் யோசிப்பீங்க. இவன் என்ன திடீர்னு குப்பை போடுறது பிழை இல்லைன்னு சொல்கிறான், அத்தியடியில் ரோட்டில் போட்டு எறிகிறா போகிறாங்க, இவனே வீடியோ எடுத்து போடுறான், இப்ப இவனே சொல்கிறான். ஏனண்டா எங்கட பிரதேச சபை உள்ளூராட்சி சபையெல்லாம் அப்படி கடும் கடும் பிரதேச சபை உள்ளூராட்சி சபை. சரிதானே? எங்கட பிரதேச சபை உள்ளூராட்சி சபைக்கு எங்கே கொண்டு வந்து நீங்கள் போட்டாலும், ஓகே, எங்கே கொண்டு வந்து போட்டாலும் அதை குப்பை எடுக்க இயலாது. இவன் வீட்டுக்கு முன்னால் நீட்டாக வைக்க சொல்லுங்க. நான் ஒரு சின்ன சேலஞ்ச் ஒன்று பண்ணுறேன். வீட்டுக்கு முன்னால் நீட்டாக நாங்கள் வைப்போம் இந்த குப்பையில் எல்லாத்தையும் வைக்க. நீங்கள் நினைக்கிறீங்களே அவங்க வந்து எடுப்பாங்க ஒழுங்காண்டு? ஒரு நாளும் வந்து எடுக்க மாட்டாங்களா? அதான் எங்கடா மென்டாலிட்டிடாப்பா. மாத கணக்கில் கிடந்து நாய் முதல்ல வந்து யாழ்ப்பாணத்தில் இருக்கிற அந்த ஸ்ட்ரே டோக்குகள், ஸ்ட்ரே டாக் தெரியும் தானே உங்களுக்கு? அதாவது கட்டாகாலி நாய். அந்த கட்டாகாலி நாய் அவ்வளோத்தையும் வடக்கு மாகாணத்துலேருந்து ஒரு நாளில் பிடிச்சு கொண்டு போய் ஒன்றில் அதில் எங்கேயோ நாட்டுக்கு ஏற்றுமதி செய்யணும். அல்லதுக்கு வந்து அதை ஒரு நாயையும் வெளியில் விடாமல் என்ன செய்யணும் நாங்கள்? ஒரு சரிப்பா சரியாக தான் ஒரு ப்ரொஜெக்ட் ஒன்றை ரன் பண்ணி ஒரு நாயையும் வெளியில் விடாமல் எல்லா நாய்க்கும் வந்து இனக்கட்டுப்பாடு செய்து ஒரு 5 வருஷத்தில் நாயின்ட பாப்புலேஷன் ரோட்லேயே இல்லாத மாதிரி முதலாவதாக செய்யணும். சரி, நான் ஒரு மாகாண சபை முதலமைச்சராக வந்து நான் ஒரு தீர்மானம் ஒன்று கொண்டு வர்றேன். ஸ்ட்ரே டாக் எல்லாத்தையும் நாங்கள் பிடிச்சு அப்புறப்படுத்தி, கொலை செய்யக்கூடாது, பாவம் நாயை அதை கொலை செய்யக்கூடாது. பிடிச்சு அப்புறப்படுத்தி ஒரு ஏரியாவில் கொண்டு போய் அதற்கு சாப்பாட்டையும் போட்டு அதில் இந்த சினைப்படுற தன்மையை இல்லாமல் பண்ணி அவை அப்படியே வேண்ட ஜென்ரேஷனுக்கு அங்கால அப்படியே அழியட்டுமண்டு ஒரு ஏரியாவில் விட்டமண்டால் உடனே எங்கள்ட வைரவர் தெய்வத்தை இப்படி பண்ணிட்டானு அடுத்த நாளை ஸ்ட்ரைக் பண்ண வலிக்கிட்டு. அதான் எங்கடா அந்த மென்டாலிட்டி. வைரவர் தெய்வத்தை அவ ஒன்று யூடியூப்ல இருந்து போடும், வைரவர் தெய்வத்துக்கு எதிராக நடவடிக்கை எடுத்த முதலமைச்சர் <laughs> ரெண்டு தான் முதலாவது தலையங்கம் பெறும். வைரவர் தெய்வத்தை இடப்பக்கம் திரும்பணும். ஓகே, வைரவர் தெய்வத்தை கொலை செய்கிறதுக்காக முடிவெடுத்த முதலமைச்சர் ரெண்டு தான் முதலாவது தலையங்கம் அவங்க போடுவாங்க. அதில் எந்த சந்தேகமும் இல்லை எனக்கு. சரிதானே? அடுத்த நாள் யூடியூப்பக்காரருக்கு அதுதான் ஒரே ஒரு வேலையாக இருக்கும். அப்பா வைரவரை இல்லாமல் பண்ணிட்டான், வைரவற்றை எங்கண்ட இந்து சமயத்தை அழிச்சிட்டான், இந்த கம்பன் விழா கம்பன் விழாண்டு அது பிறகு நாயை கொலை செய்ய சொன்ன அர்ஜுனான்னு சொல்லி கம்பன் விழாவை நடத்துவாங்களடா அப்பா. கம்பன் விழாவில் ஒரு தலையங்கமாகவே இருக்கும். சரிதானே? அப்படி ஒரு மென்டாலிட்டியில தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். விளங்கிக் கொள்ளுங்க. அப்படி ஒரு ஊத்தவாளி மென்டாலிட்டியில தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்படி ஒரு நிலைமை எங்களுக்கு கொண்டு வந்தது காரணம் எங்கட இனம் இப்படி போனதுக்கு காரணம் நாங்கள் ஒரு கொஞ்சம் ஃபார்வர்டாக திங்க் பண்ணுறே இல்லை. ஏதாவது நல்லது நாட்டுக்கு நடக்கணுமெண்டு யாருமே ஃபார்வர்டாக திங்க் பண்ணுறே இல்லை. நாங்கள் திங்க் பண்ணுற முழுக்க சரியான பேக்வேர்டாக. யாராவது ஃபார்வர்டாக திங்க் பண்ணால் அவனை சொல்லிடுவான் பைத்தியக்காரன்ண்டு. கொஞ்ச நாள் அவன் திங்க் பண்ணுறதே நிப்பாட்டிடுவான். இப்போ எனக்கு கூட சில நேரங்களில் யோசிக்கிறேன், என்ன கருமத்துக்காக இந்த சனியனுக்காண்டி நின்று அடிபட்டு சிக் நம்மட வேலையை நாம் பார்த்துட்டு போவோம். இது கத்துற கழுதைகள் கொஞ்சம் கத்தி போட்டு கிடக்கட்டும் கொண்டு போட்டு நான் எந்த வேலையை பார்த்துட்டு போயிடலாம். அதான் ரியாலிட்டி. அதை வடிவ விளங்கி கொள்ளுங்கவா. எந்த வேலையை பார்த்துட்டு நான் போயிடுவேன். அதான் ரியாலிட்டி. ஆனால் நான் என் மனசு கேட்கல. ஸோ சரி, கொஞ்ச நாளைக்கு பார்ப்போம், போராடி பார்ப்போம்ண்டு போராடி பார்த்து போராடி கொண்டிருக்கிறேன். நான் எனக்கு விளங்க எனக்கு தெரியல எத்தனை நாள் போராடலமண்டு, எத்தனை நாள் இந்த சனியலுக்களால் இருந்து இவனுங்கள்ட்ட பேச்சையும் இதுகளையும் கேட்டுக்கொண்டு போராடலாமண்டு எனக்கு தெரியலை. ஆனால் முடிஞ்ச வரைக்கும் போராடி பார்ப்போம்னு யோசிக்கிறேன். சரி, இப்படி ஒரு டஸ்ட்பின், இப்படி ஒரு சேஞ்ச் ஒன்றுக்கு சே ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து கேகேஎஸ் ரோட்டை இவ்வளோ அகலமாக மாற்ற போகிறேன். இங்கே பாருங்க, இந்த ரோட்டை போட்டு கொண்டிருக்கிறாங்க. சரிதானே? ஸோ நான் இப்போ டிசைட் பண்ணியிருக்கிறேன், மாகாண சபை முதலமைச்சராக வந்து கேகேஎஸ் ரோட்டை டபுள் ட்ரெக் ஆக்கி நடுவில் ஒரு ட்ரெக்கில் ட்ராம் போகிற மாதிரி, அதாவது ட்ராமண்டா ஏதாவது ஒரு நாட்டில் போய் நான் சொன்னேன், அன்றைக்கு மாருடைய கை கேட்க சொன்னான், நான் மாகாண சபை முதலமைச்சராக வந்தால் ஓடி போய் வந்து யார்ட்டையாவது காலில் விழுந்துடுவேன்.
விழுந்த இது ஆட்ட ஹாலில் ஏதாவது ஒரு எம்பசியில் இருக்கிற ஒரு அம்பாசிடர் ஹாலில் விழுந்து, அண்ணே எனக்கு வந்து பழுதா போய் பிரான்ஸில் நிற்கிற ஒரு ட்ராம் உண்டை கடன் தர மாட்டியும், நாங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கட்டுறோம்னு கேட்டு கெஞ்சி. இங்கே பாருங்க, இப்படி கட்டி எப்படி எப்படி டெவலப் பண்ணுறாங்கன்னு பாருங்க நாட்டையா. இதுதான் பிரான்ஸ். ஓகே, நான் போய் கேட்பேன். டபுள் ட்ராக்கோட நடுவில் ட்ராம் போட்டு நீட்டாக கட்டி டெவலப் ஆகி கொண்டு இருக்கு. ஸோ நான் போய் ஒவ்வொரு நாட்டு டைம் போய் கேட்பேன், உங்களோட வீட்டை, உங்களோட சிக், உங்களோட இதில் உங்களோட நாட்டில் பாவிக்க இல்லாமல் போன ட்ராம்கள் இருந்தால் தர மாட்டீங்களாண்டு வேண்டி கொண்டு வந்து இந்த கேகே ரோட்டை இடிக்க வலிக்கிறாண்டு வையங்கோ. எங்கே இருந்து வண்ணார் வண்ண சிவன் கோயில் அடியில இருந்து முதலாவதாக தொடங்குவாங்க. முதலாவது யூடியூப் வீடியோ வரும், கோயில்களை முடிவெடுப்ப இடிப்பதற்காக நாமல் ராஜபக்சவுடன் டீல் அடித்து கோயில்களை இடிக்க தொடங்கினார் அர்ஜுனாண்டு. முதலாவது தலையங்கம், நாமல் சிங்கள மக்களுடைய ஆதரவில் கோயில்களை இடிப்பதற்காக மாஸ்டர் பிளான் ரெண்டாவது தலையங்கம். மூன்றாவது யூடியூப் போடும், மூன்றாவது ஒரு சும்மர் யூடியூப்ல போடும், அர்ஜுனா மதம் மாறினாரா புத்தத்துக்கு, தமிழ் கோயில்களின் சுவர்களை இடித்து. நாலாவது தலையங்கம் வரும், படித்த பாடசாலையை ஏன் கேகே ரோட்டில் போனால் அப்படி அங்கால எங்கண்ட பிரேயோல் எல்லாத்தையும் உடைக்கணுமா? அதனை உடைக்க தானே வேணும். ஸோ படித்த பாடசாலையையே உடைப்பதற்காக பிளான் பண்ணிய திட்டம் தீட்டிய நாடக நரி அர்ஜுனாண்ட அடுத்த தலையங்கம் வரும். இப்போ நான் என்ன செய்யணும்? எனக்கு இப்ப விளங்கவே இல்லை. என்னண்டா இந்த ரோட்டை பெருசாக கூடுமா, இல்லாட்டி இவனுங்கள்ட்ட யூடியூபுக்கு பதில் சொல்லணும். அப்படி இந்த யூடியூப் போட்டு கொண்டிருக்கிற ஒன்று கூட ஒரு நாளும் இப்போ நான் இவ்விடத்துல வார இடத்துல வந்து பார்க்காது. அதான் ரியாலிட்டியா. இப்படி வந்து இங்கே இவ்விடத்துல வீடியோஸ் சில நேரங்கள் அது வரலாம், அது வேற பிரச்சனை. பெர்மனண்டாக வந்து இந்த வாழ்க்கை தரம் மாறாது. இதுகளை பொறுத்த வரைக்கும் யாராவது ஒருத்தனை ஏதாவது சொல்லி திட்டி இல்லாமல் பண்ணி அப்படியே இந்த டெவலப்மெண்ட்டுகளை இல்லாமல் பண்ணி அப்படியே நாசமறுத்து எங்களோட லைஃப்பை நாசமாக்குறது தான் இவங்களை பொறுத்த வரைக்கும். ஒரு கொஞ்சம் தூர நோக்கு கூட இல்லை. தவறி பிறந்தாக்கள் தானே. ஸோ ஆக்சிடெண்ட்டாக பிறந்தாக்கள்னு சொல்கிறது வந்து எங்களை, அதாவது அன்பிளான்டு ப்ரெக்னன்சி என்று சொல்கிறது. எங்களோட அன்பிளான்ட் ப்ரெக்னன்சியில் பிறந்தது தான் இந்த கொண்டு வீடியோ போட்டு கத்துது அந்த பிலாப்பழம் பட்டினது. அதில் அம்மா அப்பா மறந்துட்டோம், நித்திரை ஆயிட்டோம். அந்த கடைசி கட்டங்களில் நித்திரை ஆயிட்டதால என்ன நடந்ததுன்னு தெரியாது அவன் அம்மா அப்பாவுக்கு. பேருந்தா மூன்றாம் மாத்து புற சொல்லியிருக்கிறேன், புள்ள வந்துட்டு வயிற்றுலேன்ட்டு. சரி வந்த சனியன் வந்து புற கட்ட மாட்டா. அது பிறந்து இப்போ ஒரு நல்லது செய்யணும்னு நினைக்கிறவனுக்கு கூட வீடியோ போடுது. ஒரு சொந்த அப்பாவை இவங்க பேசி போட்டாங்களா ஒருத்தன் அழுகுறாங்கண்டா இவ்வளோ கவலையாக இருக்குமான்னு அந்த வலியை புரிஞ்சு கொள்ள தெரியாது. என்ன செய்யுது தெரியுமா?
என்ன செய்ய தெரியுமா? அது அந்த அதை எடுத்து வீடியோ போடுது. அப்படி கடைசி இப்போ நான் இப்போ கதைக்கிறதையும் வீடியோ எடுத்து போடும். ஏன்னா அதை பொறுத்த வரைக்கும் பாவம். நேற்று தான் அண்ணாமேரோட கதைக்க சொன்னான். அண்ணா அதை கணக்கெடுக்க சில பேர் கேட்டவ இவருக்கு வழக்கு போட இல்லாத காசு தரலாம்ண்டு. நான் சொன்னான் வேண்டாம், அது சாப்பிட வழி இல்லாமல் இருக்குது, அதுக்கு சொந்த தொழில் இல்லை, சொந்தமாக வருமானம் இல்லை. எனக்கு தெரிய நான் இருக்க கூலி வேலைக்கு போகிறவரோ ஏதோ ஒன்று தான் கேள்விப்பட்டிருக்கேன். அந்த விலாப்பழம் பட்டி வீடியோ போட்டவர் ஒருத்தர் இருக்கிறார் தானே, அவர் வந்து அவருக்கு சொந்த தொழில் இல்லை, அதை வடிவ விளங்கிக் கொள்ளுமோ. ஸோ அவரை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு வருமானம் வேணும், அதை நாங்கள் விளங்கிக் கொள்ளுவோம். ஏன் பாவம் எங்களை பற்றி வீடியோ போட்டுட்டு மட்டும் நான் விட்டுட்டேன். நான் போனால் போகுது, வீடியோ போட்டு மட்டும் நான் விட்டுட்டேன். ஸோ அது கேட்சி பெரிய யோசனை இல்லைன்ட்டு நான் விட்டுட்டேன். பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. Thank you doctor Archuna.
Regarde pourquoi t'es complet. Parce que t'es le meilleur, frère. Je te jure. Regarde.
ஸ்பைசியாக ஒரு சாப்பாடு எடுத்துருங்க. ஒரே ஒரு கடை மாட்டுச்சு.
T'es un roi. Vas-y. Je paye tout de suite. Comme ça, c'est fait. Vas-y. Ah, tu me laisses comme ça, tu me laisses comme ça. Ouais, comme ça. Ça va, ça va. Ouais, vas-y. Faut mieux, faut mieux. Faut mieux, je te paye.
கதைக்கிற லாங்குவேஜ் விளங்க இல்லை, பட் சாப்பாடு பார்த்து டேஸ்ட்டாக இருக்குது. நான் சொன்ன மேக்ஸிமம் ஸ்பைசியாக தர சொல்லி. Is Muslim brother ஒருவர். ஸோ என்னால் சொல்ல முடிஞ்சது அஸ்ஸலாமு அலைக்கும் மட்டும்தான்.
Moi, j'aime.
So potato, rice, and piece of chicken from the street food. This is 12 euro, right? So 5,000 rupees. <laughs> அடுத்த கேபிட்டல் டிவி அடுத்த ஒரு வீடியோ 5000 ரூபாய்க்கு ஒரு நேர சாப்பாட்டை சாப்பிட்டார் ராமநாதன் அர்ச்சுனா. Make it spicy.
Yes.
Thank you.
Non, ouais, je vais me laver les mains.
நான் வந்து மேக்ஸிமம் ஸ்பைசி அடிக்க சொன்னான் கொத்தொண்டு. ஸோ ரைஸ் இது கொத்து இல்லை, இதுதான் இங்கே கொத்து, இதுதான் அன்னமசி கொத்து. And chicken. Yes. Maximum ஸ்பைசியாக அடிக்க சொன்னேன். ஸோ உள்ளே போயிட்டார் ஸ்பைசி சாப்பாடு எடுத்துகிட்டு வரதுக்காண்டி. ஸோ இந்த வீடியோ எடுத்த பிறகு நாளைக்கு கேபிட்டல் டிவிக்கு ஒரு நியூஸும் இல்லை தானே போடுங்க, பாதைகளில் சாப்பாடு தேடி திரிந்தார் அர்ச்சுனாண்டு. இந்த கேபிட்டலில் இருக்கிறவங்க காலமேல எங்கே டாய்லெட் போகிறவங்கள்ட்ட எனக்கு ஒரு டவுட். கோப்பைக்குள்ள தான் போவாங்கன்னு நினைக்கிறேன். போடுங்க போடுங்க, நீங்களும் போடுங்க, நாங்களும் அடிக்கிறோம், பாப்பா மேர் வெல்றேன்.
Tellement pour dire.
Non, non, c'est là.
Non, non, il des crapes.
Des crapes, ouais, j'ai compris, mais
கதைக்கிற ஒன்றுமே விளங்கல. பட் அவர் வந்து ஒரு மினிமம் இங்கிலீஷ் கேட்பேன்.
un tout petit chafouillard.
I ask whether you can speak English. You can speak English, and he said yes, a little bit. I said also I also speak a little bit English.
Dire que ça lui, ça lui. Tu vois, ça, je te donne ça, c'est à toi, tu gardes, frérot, chez nous. T'as compris, Moumous? C'est comme ça, Moumous. Des fois, c'est comme ça, frérot.
اصبر لي يا مصر، اصبر لي، اصبر لي.
ما عنديش.
ஸோ அந்த வந்து அர்ச்சனா என்ஜாய் பண்ணுறார், பெரிய பெரிய ஹோட்டலில் போய் எல்லாம் சாப்பிட்றார். ரெண்டு அங்கே இருக்கிறவன் கஷ்டப்பட்டு எனக்கு ஓட் போட்டவன் வந்து இந்த வீடியோ பாய்க்கல சில நேரத்தில் அந்த பிள்ளை இந்த இரவுக்கு சாப்பாடு கூட இருக்காது. ஸோ அதுதான் கவலை. நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை நான், அதால் உங்களுக்கும் எனக்கும் கணக்கு வித்தியாசம் இருக்குது. ஸோ ஆர்டினரி ஆளு மாதிரி நீங்கள் என்ன ஃபீல் பண்ணினா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை, சரிதானே? நான் நீங்கள் நினைக்கிற ஒரு மாதிரியும் இல்லை, நான் வித்தியாசம். அது உங்களுக்கு விளங்கியலைன்னா அதுக்கு நான் பொறுப்பும் இல்லை, அதுக்கு நீங்கள் கத்திக்கொள்றதுக்கு நான் காரணம் இல்லை. எத்தனையோ பேர் வெளிநாட்டில் இப்போ நினைச்சிருந்தா, அது சுவிட்சர்லாண்டில் எத்தனை வீட்டில் போய் எப்படி சாப்பிட்டுக்கலாம்னு நினைக்கிறீங்க? எத்தனை பேர் உண்மையாகவே என்னை பார்க்கணும், மீட் பண்ணணும் இல்லாமல் எத்தனை கோர்ஸ் வந்திருக்குன்னு நினைக்கிறீங்க? என்னை பொறுத்த வரைக்கும் நான் யாருக்குமே கஷ்டம் கொடுக்க விரும்பல. இந்த வீடியோ பார்க்குறதால ஒரு கொஞ்சம் காசு வரும், அது இந்த சாப்பாட்டுக்கு அந்த காசு காணுமா இருக்கும். அது என்ன உங்களுக்கு சொல்லணும், என்ன கவலை என்றால், நீங்கள் நினச்சி கொண்டிருக்கிறீங்க நான் காசு ஆசைப்பட்டு இந்த பார்லிமெண்ட் தொழிலுக்கு வந்து நான் நினைக்கிறீங்க. அது இல்லை, இப்படி ஒரு வீடியோவை நாளைக்கு இந்த அடுத்தடுத்த பரம்பரை, அடுத்து இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற பரம்பரைக்கு இது சான்ஸ் இல்லை, அதுக்கு அடுத்தடுத்த பரம்பரை இப்படி ஒரு வீடியோவை நான் எதிர்பார்க்கிறேன். பார்த்து கொண்டிருக்காம தாங்களாகவே சாப்பிடக்கூடிய நிலைமை ஒன்றை உருவாக்குறதுக்கு தான் நான் ட்ரை பண்ணுறேன்.
Merci madame, c'est bon, hein. Comment il va, chef? Ça va, tu vas bien? Tranquille? T'as la forme, tonton? Il faut courage. Bonne soirée, tonton. Rentre bien.
பெரிய ஹோட்டலில் போய் சாப்பிட்றதை விட இந்த சாப்பாடு சரியான டேஸ்ட்டாக இருக்கும். நேற்று நான் போய் ஒரு ஹோட்டலில் கொத்து இல்லை, அது என்ன பீட்சா சாப்பிட்னேன். பீட்சா வந்து நாளைக்கு பாதி கூட என்னால் சாப்பிட்டு நான் போயிட்டு மிச்சம் டேக் எடுத்துக்கொண்டு ரூமில் இருக்குது. இன்னொன்று இந்த ஃப்ரான்ஸில் இருக்கிற ஒரு அட்வான்டேஜ் என்னென்றா, இங்கே இருக்கிற அட்வான்டேஜ் என்னென்றால், இங்கே சிம்பிளாக நீங்கள் இரவு எடுத்துக்கொண்டு போகிற சாப்பாடை காலமையும் வச்சு சாப்பிடலாம், ஃப்ரிட்ஜ் தேவையில்லை. அங்கே போலீஸ்காரன் வந்து நிற்கிறான் தூர, அதை சொல்லி போட்டான் அவங்களோட நான் நிற்கிறேன் நன்றி. போலீஸ்காரன் வந்து நிற்கிறான். இது ஒரு நைஸ் டவுன். ஸோ போலீஸ்காரன் வீடியோ எடுப்போம். வரணும் மிஞ்சாம் வரையினா எடுப்போம். லைட் நிப்பாட்டிக்கணும், நிப்பாட்டி போட்டு நீங்கள் தான் பாரு.
இந்த போது போலீஸ்காரன் நினைக்கிறேன், I guess. Police, police, yes, police, police municipal, municipal police. யாரோ அடிச்சுட்டாங்க போல கோல். ஸோ வந்து நிற்கிறாங்க. அங்கே வந்துட்டு ஏதோ சீன் ஒன்று நடக்க போகணும் மட்டும் விளங்குது.
Ça va, il vous manque un truc ou c'est bon les trucs là? Sûr, hein? Bon cœur, pas de souci.
யாரோ கோல் அடிச்சுட்டாங்க போல இருக்கு. மேபி என்ன மாதிரி ஒரு கருப்பாடு வந்து நிற்கிறது கோல் அடிச்சான். இல்லை இல்லை, அதில் வந்து ஒரு கார் ஒன்று பார்க் பண்ணியிருக்கு ரோட்டில். ஸோ ரோட்டில் பார்க் பண்ணியிருக்கின்றோன்னே கோல் பண்ணியிருக்காங்க போல இருக்கு. அதுக்கு தான் வந்து நிற்கிறாங்க.
Un coup, hier, j'ai pensé à
municipal police, police முனிசிபாலி. எங்கட முனிசிபல், எங்கட மணிவண்ணனோட போலீஸை இந்த போலீஸை ஜோதிச்சு பார்க்குறேன். கடை காவடி தான். எங்கே போய் சொல்கிறது தெரியல. வந்து எடுக்க சொல்லிட்டாங்க. இங்கே பேர் ரோட்டில் பார்க் பண்ணியிருந்தவங்க நோ பார்க்கிங் ஏரியா வந்து எடுக்க சொன்னாங்க. அவன் போயிட்டான் போ. அப்படி தானே அன்றைக்கு வந்து பஸ் ஸ்டாண்டர்டில் இருந்து என்ன எடுக்க சொல்லியிருந்தா நான் எடுத்திருப்பேன், போயிருப்பேன். அதுதான் ஸ்ரீலங்கன் போலீஸுக்கும் பிரெஞ்சு போலீஸுக்கும் உள்ள வித்தியாசம்.